அவர்களே, புரட்சி தலைவர் எம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், நம்மளுக்கெல்லாம் அறுபது ஆண்டு கால கனவு திட்டத்தை, அ- அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நம் பகுதிக்கெல்லாம் தந்திட்ட ஒரே தலைவர், தங்க தலைவர், புரட்சி தலைவரின் அன்பு தம்பி, எங்கள் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நம் பெருந்துறை மண்ணை சார்ந்த, நம் பகுதியை சார்ந்த பெருந்துறை பெரிய வேட்டுவாளையம் பி அருணாச்சலம் அவர்களை ஆதரித்து நாம் எல்லாம் இறுதி கட்ட பிரச்சாரத்தை நாம் முடிவுறுகின்ற தருவாயில் நாம் இருக்கின்றோம். ஒன்றே ஒன்று, உங்களுக்கெல்லாம் இந்த அற்புதமான இந்த மாலை வேளையில் இன்னும் பத்து நிமிடங்கள் தான் இருக்கின்றது. பிரச்சாரத்தின் முடிவு கட்டத்தில் இருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எல்லாம் கண் துஞ்சாமல் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் தான் இருக்கின்றது. தொடர்ந்து நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியாக நீங்கள் கண்காணித்து நம்ம நிர்வாகிகள் எல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் எல்லாம் தொடர்ந்து நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் பி அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து கண் துஞ்சாமல் நாம் எல்லாம் அயராமல் பாடுபட வேண்டும். இந்த அற்புதமான நேரத்தில் நம்மளுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவருடைய ஆசியோடும், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஆசியோடும், கூட்டணி கட்சி தோழர் தோழர்களுடைய ஆசியோடும் தொடர்ந்து நாம் எல்லாம் கிட்டத்தட்ட என்றைக்கு நம் பெருந்துறை தொகுதிக்கு நாடாளுமன்ற ஒரு வேட்பாளராக பி அருணாச்சலம் அவர்களை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்து அறிவித்ததிலிருந்து இன்று வரை நம்மளோடு நம் கழக நண்பர்களோடு தோழர்களோடு இணைந்து நம் பெருந்துறை மண்ணை சார்ந்த அத்தனை தோழ தோழமை கட்சி நண்பர்களுக்கும், அதே போல நம்மளுடைய கழகத்தினுடைய அத்தனை நல்ல நண்பர்களுக்கும் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்களாக கடுமையாக நாம் எல்லாம் உழைத்தோம். என்றைக்கும் நாம் இந்த இறுதிக்கட்ட பிரச்சார நேரத்தில் உங்களுக்கெல்லாம் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிக்குழுவின் சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் எல்லாம் இருபது நாட்களாக கடுமையாக எந்த ஒரு மாற்று கருத்து இல்லாமல் எங்களோடு இணைந்து எந்த பிரதிபலனும் பார்க்காமல் தொடர்ந்து எங்களுக்காக உழைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கெல்லாம் நாங்கள் என்றைக்கும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி உங்களால் நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டேன். அதே போல நம் பெருந்துறை தொகுதியை சார்ந்த நம்முடைய நண்பர் பி அருணாச்சலம் அவர்களுக்கு நீங்களும் கடுமையாக உழைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் என்றைக்கும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்கள் உங்களில் ஒருவராக இருந்து நாங்கள் எல்லாம் அயராது பாடுபடுவோம். என்றைக்கும் நான் எங்கள் உயிருள்ளவரை உங்கள் எங்களுடைய உயிர் உள்ளவரை நான் உங்களுக்கு கடமைப்பட்டவர்கள். நாங்கள் எல்லாம் எங்களுக்காக இவ்வளவு அரும்பாடுபட்டிருக்கின்ற அத்தனை கழக தொண்டர்களுக்கும் மீண்டும் மீண்டும் எங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் எல்லாம் இன்னும் அதாவது நாளை மறுநாள் ஒவ்வொருவரும் நம்மளால் முடிந்தளவு நம் பகுதி நம் பகுதியினுடைய வாக்குகளை தவறாமல் கொண்டு செலு நாம் அந்த நடைபெற இருக்கின்ற தேர்தலில் தவறாமல் நாம் ஒவ்வொருவரும் வாக்குகளை பக்கத்தில் இருக்கின்ற நண்பர்கள், உறவினர்கள், உறவினர்கள் மட்டுமல்ல நம்மளுடைய தோழர்கள், நாம் எங்கெங்கு நம் உறவினர்கள் இருக்கிறார் அங்கெல்லாம் சொல்லி நம் மண்ணை சார்ந்தவர். எனக்கு ஒரே ஒரு இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் அன்பான வேண்டுகோள், இதுவரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு எம்பி பார்த்திருப்போம், கோபியில பார்த்திருப்போம், அந்தியூர்ல பார்த்திருப்போம், பவானியில பார்த்திருக்கின்றோம். முதன் முதலா நம்ம பெருந்துறைக்கு ஒரு எம்பி கிடைக்க போறாங்க. இந்த நேரத்துல நீங்கெல்லாம் அயராமல் நாம் உழைத்து நம் பெருந்துறை மண்ணிற்கு நீங்கள்லாம் பெருமை சேர்க்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் எவ்வாறு நாம் இந்த இயக்கத்திற்காக தொடர்ந்து பதினைந்து நாட்கள் கடுமையாக பாடுபட்டிருக்கின்றோம். நாம் அனைவரும் மிகப்பெரிய வெற்றி திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தலிலே பெருந்துறை தொகுதி அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்ற பெருமையை நீங்கள் எல்லாம் உருவாக்க வேண்டும். இந்த நேரத்தில் அன்பான வேண்டுகோள், ஒவ்வொருவரும் தன் கடமையை செவ்வனே செய்ய வேண்டும். நம்மளுடைய கழகத்தினுடைய தோழர்கள் அத்தனை நண்பர்களும் இருக்கின்றீர்கள், கூட்டணி கட்சி சார்ந்த நண்பர்களும் இருக்கின்றீர்கள். தொடர்ந்து நாம் பயணிக்கின்றோம். உங்களுக்காக நாங்கள்லாம் உழைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா கண்டெடுத்த வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள்லாம் மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை செலுத்தி அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் நம்மளுடைய பெருந்துறை பெரிய வேட்டுப்பாளையம் பி அருணாச்சலம் அவர்களை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லாம் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் பிரச்சாரத்துக்கு வந்திருந்த அத்தனை நல்ல நண்பர்களுக்கும், அதே போல அத்தனை கழக தோழர்களுக்கும், கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும், இந்த இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் எங்களுடைய திருப்பூர் நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழுவின் சார்பாகவும், கழக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சார்பாகவும், எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கே சி கருப்பணன் அண்ணன் சார்பாகவும், எங்களுடைய ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சாதனை செம்மல் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் சார்பாகவும், எங்களுடைய திருப்பூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொள்ளாச்சி வி ஜெயராமன் அவர்கள் அண்ணன் சார்பாகவும், எங்களுடைய தொகு திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் கோவை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய எதிர்க்கட்சியினுடைய கொறடா அண்ணன் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்களின் சார்பாகவும் மற்றும் அனைவர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி உங்களுடைய அத்தனை பேர்த்தின் ஒத்துழைப்போடும் மீண்டும் மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் உங்கள் அனைவரையும் வருகை தந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒற்றை விரலால் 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 ஒற்றை விரலால்.
ஓங்கி அடிப்போம், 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 ஓங்கி அடிப்போம். ஜெய் ஜெய் அருணாச்சலம், ஜெய் ஜெய் அருணாச்சலம்.
ஜெயித்து விட்டார் அருணாச்சலம், ஜெயித்து விட்டார் அருணாச்சலம்.
இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? எம்ஜிஆர் படை போதுமா? அம்மா படை போதுமா? ஜெய் ஜெய் அருணாச்சலம்,
ஜெயித்து விட்டார் அருணாச்சலம்,
ஜெய் ஜெய் அருணாச்சலம்.
ஜெயித்து விட்டார் அருணாச்சலம்.
எந்த சின்னம் ஜெயிக்குது? எந்த சின்னம் ஜெயிக்குது? எந்த சின்னம் ஜெயிக்குது? ஜெய் ஜெய் அருணாச்சலம், ஜெய் ஜெய் அருணாச்சலம்,
ஜெயித்து விட்டார் அருணாச்சலம்.
ஜெய் ஜெய் அருணாச்சலம், அஜய் ஜெய் அருணாச்சலம், அஜய் ஜெய் அருணாச்சலம், அஜய் ஜெய் அருணாச்சலம். இந்த படை போதுமா? எம்ஜிஆர் படை போதுமா? அட அம்மா படை போதுமா? புரட்சி தமிழன் எடப்பாடியார் படை போதுமா? இந்த படை போதுமா? ஜெயக்குமார் படையும் சேர்ந்திருக்கிறது, இந்த படையும் போதுமா? கேப்டன் ஆதரிக்கின்ற சின்னமான கேப்டன் படை போதுமா? கேப்டன் படை போதுமா? கேப்டன் படை போதுமா? எந்த சின்னம் ஜெயிக்குது? எந்த சின்னம் ஜெயிக்குது? ஒற்றை விரலால், ஒற்றை விரலால், ஒற்றை விரலால், ஒற்றை விரலால். எந்த சின்னம் ஜெயிக்குது? ஜெய் ஜெய் அருணாச்சலம், ஜெய் ஜெய் அருணாச்சலம், ஜெய் ஜெய் அருணாச்சலம், ஜெய் ஜெய் அருணாச்சலம், ஜெய் ஜெய் அருணாச்சலம். நன்றி, வணக்கம்.
வருகை.